ஐந்து கரத்தனை ஆனை முகத்தினை இந்தி இளம்பிள்ளை போல் ஈற்றனை நந்தி மகந்தனை ஞான கொழுந்தினை குன்றியில் வைத்தடி போற்றுகின்றனடி. வணக்கம். இன்றைய பதிவு அரசாங்க வேலை யாருக்கு கிடைக்கும் அப்படிங்கிற ஒரு பதிவு இன்னைக்கு பார்க்கலாங்க. அதாவது கவர்மெண்ட் வேலை அப்படின்னு எல்லாருக்குமே ஆசை உண்டு. கால்னா பணமா இருந்தாலும் கவர்மெண்ட் பணமா வாங்கணும், கவர்மெண்ட் பணமா சம்பாதிக்கணும் அப்படிங்கிற ஆசை எல்லாருக்குமே உண்டு. சரிங்களா? இப்ப ஜாதகம்னு பார்க்க வந்தாலே சின்ன குழந்தைக்கும் சரி, படிச்சிட்டு இருக்க குழந்தைகளும் சரி, பேரண்ட்ஸ் கேட்குற முதல் கேள்வியே, எங்க பசங்க இந்த மாதிரி படிச்சிட்டு இருக்காங்க அல்லது சின்ன குழந்தையா இருந்தாங்கன்னா அவங்களுக்கு வந்து எதிர்காலத்துல கவர்மெண்ட் வேலை கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குங்களா, கவர்மெண்ட் வேலையில போய் உட்கார முடியுங்களா, அந்த யோகா அமைப்பு இருக்குங்களா அப்படின்னு கேட்காம போறதே இல்லைங்க. ஏன்னா அந்த அளவுக்கு அந்த கவர்மெண்ட் வேலையில ஒரு ஆசை எல்லாருக்குமே இருந்துகிட்டே இருக்கு. அந்த ஆசை இருந்துட்டா போதுங்களா? அவங்களுக்கு வந்து அந்த பிராத்தம் அவங்க ஜாதகத்துல இருந்தா மட்டும்தாங்க அவங்களால அரசாங்க வேலைக்கு போய் உட்கார முடியும். எல்லாருமே தான் ஆசைப்படுறாங்க, எல்லாருமே கவர்மெண்ட் வேலைக்கு போறதில்லை. ஒரு சிலருக்கு மட்டும்தான் அந்த ஆசை நிறைவேறி அந்த வேலையில போய் உட்காடுறாங்க. மற்றவங்க அதையே நினைச்சுக்கிட்டு கிடைக்கிற வேலையை பார்த்துட்டு இருக்காங்க. சரிங்களா? இந்த மாதிரி அமைப்புல ஏன் வருது? எல்லாருமே ஆசைப்படுறாங்க கவர்மெண்ட் வேலையில போய் உட்காரலாமே, ஏன் சில பேர் தான் அந்த கவர்மெண்ட் வேலையில போய் உட்கார முடியுது? அது என்ன காரணம் அப்படின்னு எடுத்துக்கிட்டானா, அவங்க ஜாதகத்துல அந்த அமைப்பு இருந்தா மட்டும்தான் அவங்களால கவர்மெண்ட்ல போய் வேலை பார்த்து வே சம்பாதிக்க முடியுங்க, பணம் வாங்க முடியும். இல்லைன்னா அது முடியாதுங்க. சரிங்களா? அது எந்த மாதிரி அமைப்பு, அது என்ன மாதிரி கிரக நிலைகள் அப்படிங்கிறத இந்த பதிவுல நாம பார்க்கலாம். சரிங்களா? இப்போ வந்து கவர்மெண்ட் வேலை, அரசாங்க வேலை அப்படின்னு எடுத்துக்கிட்டா மெயினா நாலு கிரகங்கள் முக்கியமா பார்க்கணுங்க. அது என்னென்ன கிரகங்கள்னா, இந்த கிரகங்களுக்கு வந்து ராஜ கிரகங்கள் அப்படின்னு ஜோதிடத்துல கொடுத்துருக்காங்க. அது வந்து ராஜ கிரகங்கள் அப்படின்னு எடுத்துக்கிட்டா என்னென்ன கிரகங்கள் அப்படின்னா, சூரிய பகவான், செவ்வாய், குரு, சனி, இந்த நாலு கிரகங்கள் மெயினா வந்து ராஜ கிரகங்கள் ஆகும். ஒரு சிலர் வந்து மூணு கிரகம் தான் சொல்லுவாங்க, ஆனா சனி பகவானும் சொல்றதில்ல. ஆனா மெயினா சனி பகவானும் உண்டுங்க. சரிங்களா? வேலை அப்படின்னு எடுத்துக்கிட்டா அவங்களுக்கு காரகரா வர்றாரு இல்லைங்களா மெயினா, அதனால சனி பகவானும் ராஜ கிரகத்திலேயே சேர்றாரு. அதனால நாலு கிரகங்கள் முக்கியமா ஜாதகத்துல நல்ல அமைப்புல இருக்கணுங்க, எந்த விதத்திலையும் பாதிக்கப்படாம இருக்கணும் அவங்க ஜாதகத்துல. சரிங்களா? அடுத்தது சில லக்னங்கள் வந்து கொடுத்துருக்காங்க. இந்த லக்னங்களுக்கெல்லாம் நான் சொல்ற இந்த கிரகங்கள் வந்து பாவங்களும் கொடுத்துருக்காங்க. அந்த பாவத்திலெல்லாம் சம்மந்தப்பட்டுட்டானா இந்த ராஜ கிரகங்கள் கண்டிப்பா இவங்களுக்கு வந்து இந்த காலகட்டங்கள்ல இவங்க முயற்சி பண்ணி பண்ணாங்க அப்படின்னா கண்டிப்பா கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு அதிகமா இருக்கு அப்படின்னு. அது எந்தெந்த லக்னம், அந்த கிரக நிலைகள் எங்கெங்க எந்தெந்த பாவத்தில் இருக்கணும் அப்படிங்கிறதும் நான் கட்டத்து மூலியமாவே போட்டு காட்டுறேன். சரிங்களா? இப்ப ராஜ கிரகங்கள் அப்படின்னு நான் சொன்னேன் இல்லைங்களா? இந்த ராஜ கிரகங்களான நாலு கிரகங்கள் வந்து லக்னத்திலிருந்து இரண்டாம் இடம் அப்படிங்கிறது தனஸ்தானம், ஆறாம் இடம் அப்படிங்கிறது வந்து வேலை, சரிங்களா? பத்தாம் இடம் அப்படிங்கிறது ஜீவனஸ்தானம், கர்மஸ்தானம் ஆகும், சரிங்களா? இப்போ நான் எதுக்காக இந்த வரிசையா சொன்னேன் அப்படின்னா, இப்ப பத்தாம் இடம் ஜீவனஸ்தானம், கர்மஸ்தானம். இப்போ ஒரு பதவியில ஒருத்தர் கௌரவமா உட்கார்ந்துருக்காரு அப்படின்னா பத்தாம் இடத்தை எடுத்து பார்ப்போம், சரிங்களா? அது மூலியமா வர்ற பணம், அந்த பணத்தை வந்து எங்க கொண்டு போறது? இரண்டாம் இடம் தனஸ்தானம், சரிங்களா? இப்ப தனஸ்தானமும் ஆறாம் இடம் அப்படிங்கிற வேலை, இந்த இந்த மூணு இந்த மூணையும் பத்து இரண்டு பத்து பத்து இரண்டு ஆறு இந்த பாவம் வந்து கர்ம திருகோணஸ்தானமாகும். இந்த கர்ம திருகோணஸ்தானத்துல வந்து இந்த ராஜ கிரகங்கள் ஏதாவது ஒரு விதத்துல சம்பந்தப்படணுங்க. அது எப்படி எப்படி சம்பந்தப்படணும் அப்படிங்கறத நான் கட்டத்து மூலியமாவும் போட்டு காட்டுறேன். இந்த ராஜ கிரகங்களான சூரிய பகவான் நிர்வாக திறமை கொண்டவர், சரிங்களா? செவ்வாய் வந்து அதாவது அதிகாரம் பண்ணி அந்த இடத்துல நின்று பேசணும்னு சொல்றாங்கல்ல, அந்த தைரியத்தை கொடுக்கறது செவ்வாய் பகவான் ஆவார். குரும்பர் கௌரவம், கௌரவமா இருக்கணும் அப்படின்னு அதுக்கும் காரகர் ஆவார். அடுத்தது தனத்துக்கும் காரகர் ஆவார். சனிம்பாரு தொழிலுக்கு எந்த மாதிரி தொழில் செய்யறாங்க, கஷ்டப்பட்டு செய்யறாங்களா கஷ்டம் இல்லாம செய்யறாங்களா அப்படின்னு பாக்குறதுக்கு சனி பகவான். இந்த ராஜ கிரகங்களான இந்த நாலு கிரகங்களும் அந்த அதுக்கு தான் முக்கியம் அப்படின்னு நான் சொன்னேன், சரிங்களா? இந்த கிரகங்கள் வந்து இப்ப நான் சொல்ற லக்னங்களுக்கு வந்து இந்த இரண்டு ஆறு பத்தாம் இடத்தோட ஏதாவது ஒரு விதத்துல சம்மந்தப்பட்டுட்டானா அவங்களுக்கு வந்து கண்டிப்பா கவர்மெண்ட் வேலை கிடைக்கிறதுக்கு அதிக வாய்ப்பு உண்டுங்க, சரிங்களா? அவங்க வந்து அது முயற்சி பண்ணலாம், நீங்க தைரியமா பண்ணுங்க. உங்ககிட்ட பார்க்க வர்றாங்க இல்லைங்களா ஜாதகர், அவங்களுக்கு இந்த இந்த லக்கணம் அப்படின்னு நான் சொல்றேன், என்னென்ன லக்கணம் போட்டு காட்டுறேன். இந்த லக்கணம் அமைப்புல இருந்து இங்க இரண்டு ஆறு பத்தாம் இடம் இந்த கர்ம திருகோண ஸ்தானத்துல இந்த ராஜ கிரகங்கள் சம்பந்தப்பட்டு இருந்து அவங்களுக்கு அந்த திசையோ அல்லது புக்தியோ நடந்தானா, புக்தியும் குறுகிய காலம் அப்படிங்கறதுனால திசை மெயினா வருதான்னு செக் பண்ணிக்கோங்க. அல்லது இந்த கிரகங்களோட சம்பந்தத்துல ஏதாவது அந்த கிரக திசை நடக்குதான்னு பாருங்க அந்த காலகட்டங்கள்ல. அந்த மாதிரி இருந்துச்சுன்னா கண்டிப்பா அவங்களுக்கு அரசாங்க வேலை கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குங்க, முயற்சி பண்ணி பாருங்க அப்படின்னு நம்ம சொல்லலாம், சரிங்களா? அது என்னென்ன லக்னம் எந்த மாதிரி கிரக அமைப்பு அப்படின்னு நான் போட்டே காட்டுறேங்க. அதாவது இரண்டு ஆறு பத்தாம் இடத்துல இந்த ராஜ கிரகங்கள் எந்த மாதிரி எல்லாம் சம்மந்தப்பட்டா என்னென்ன லக்னம் அப்படின்னு நான் சொன்னேன் இல்லைங்களா, அதையும் சேர்த்தே போட்டு காட்டுறேன். இப்போ வந்து கர்ம திருகோணஸ்தானம் ராஜ கிரகங்கள் சம்பந்தம் அப்படின்னா பத்தாம் இடம், ஆறாம் இடம், இரண்டாம் இடம். இப்போ வந்து மெயினா கடக லக்னக்காரங்களுக்கு, கடக லக்னத்துல பிறந்தவங்களுக்கு வந்து இரண்டாம் இடம் வந்து சூரியன் சிம்ம வீடா வரும். இங்க வந்து சூரியன் ஆட்சி பெற்று இந்த மாதிரி குருவோட சேர்ந்து இருந்தாலும் இரண்டாம் இடத்துல தன அதாவது தனக்காரகனோட தனஸ்தானாதிபதி இந்த மாதிரி அமைப்புல இருந்து, அடுத்தது ஆறாம் இடத்தோட சனி சம்பந்தப்பட்டு இருந்தாலும் அல்லது அந்த இரண்டாம் அதிபதியோட சனி இங்க இருந்தாலும், சனி செவ்வாய் இருக்குதுன்னு கூட பார்க்காதீங்க. ஒருவேளை சூரியன் அங்க இல்லை அப்படி இருந்தாலும் இங்க இருந்தாலும் பரவாயில்ல. சரிங்களா? இங்க இரண்டாம் இடத்தோடய சூரியன் இருக்கணும்னு இல்லை, அல்லது குருவும் அங்க இருக்கணும்னு இல்லை, இங்க அவருக்கு ஆட்சி பெற்றிருந்தாலும் ஒன்றும் பிரச்சனை இல்லை. சரிங்களா? அல்லது இங்க சூரியன் செவ்வாயோட இப்படி இருந்தாலும் சரிங்க. இங்க இரண்டாம் இடம், ஆறாம் இடம், பத்தாம் இடம் இந்த மாதிரி அமைப்புல ஏதாவது ஒரு விதத்துல இந்த ராஜ கிரகங்கள் சம்பந்தப்பட்டு இந்த லக்னக்காரங்களுக்கு இந்த கிரகத்தோட ஏதாவது ஒரு சம்பந்தப்பட்டு திசையோ நடந்தானா அல்லது புக்தி நடந்தானா அந்த திசைநாதன் இந்த கிரகங்களோட ஏதாவது ஒரு விதத்துல சேர்க்கையோ பார்வையோ அல்லது நட்சத்திர சாரத்திலோ ஏதாவது ஒரு விதத்துல சம்பந்தப்பட்டிருக்காங்களான்னு பாருங்க. அப்படி ஏதாவது சம்பந்தப்பட்டு வேற ஏதாவது கிரகங்கள் திசை நடந்தாலும் இந்த கிரகங்கள் புத்தி காலங்கள்ல அவங்களுக்கு கண்டிப்பா அரசாங்க வேலை கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு உண்டு இந்த கடக லக்னக்காரங்களுக்கு. சரிங்களா? இவங்கெல்லாம் முயற்சி பண்ணா கண்டிப்பா கிடைக்குங்க. ஏன்னா இந்த லக்னக்காரங்களுக்கு மெயின், அதனாலதான் நான் சொன்னேன் கடகம். இப்ப போடுறது சிம்ம லக்னம். இந்த மாதிரி செவ்வாய் கூட இந்த மாதிரி இரண்டாம் இடத்துல இந்த மாதிரி அமைப்புல இந்த கிரகங்களோட சம்பந்தப்பட்டு இந்த சிம்ம லக்னத்துக்கு இரண்டாம் இடத்துல சனி செவ்வாயோ அல்லது ஆறாம் இடத்துல குரு செவ்வாயோ அல்லது பத்தாம் இடத்துல திக்பலமா இரண்டு கிரகங்களும் சூரியனும் செவ்வாயும் இந்த மாதிரி அமைப்புல சம்பந்தப்பட்டு இருந்தாலும் இந்த சிம்ம லக்னக்காரங்களுக்கு இப்ப நான் மேல சொன்னேன் இல்லைங்களா, இந்த திசா காலங்கள்ல அல்லது அந்த திசாநாதனுக்கு இந்த கிரகங்கள் ஏதாவது ஒரு விதத்துல சம்பந்தப்பட்டு இந்த புக்திகள் நடந்தாலும் கண்டிப்பா உங்களுக்கு கவர்மெண்ட் வேலை கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு அதிகமா உண்டு அப்படின்னு எடுத்துக்கலாம். கண்டிப்பா சம்பந்தம் இல்லாம வேலை கிடைக்காது. இரண்டாம் இடத்தோடையோ ஆறாம் இடத்தோடையோ இந்த கிரகங்கள் சம்பந்தப்படணும். ஆனா குரு பகவான் பொறுத்த வரைக்கும் இரண்டாம் இடத்துலையும் ஆறாம் இடத்துலையும் இருக்கலாம். சரிங்களா? பத்தாம் இடத்துல போய் இருக்கக்கூடாது. குரு பகவான் பொறுத்த வரைக்கும் பத்தாம் இடத்தை பார்வை மட்டும்தான் செய்யணும். சரிங்களா? அங்க பத்தாம் இடத்துல போய் சனி பகவானோ செவ்வாயோ சூரியனோ, இங்க செவ்வாயும் சூரியனும் இருந்தா திக்பலம் ஆயிடும். இங்க சனியும் இருக்கலாம், ஒன்றும் பிரச்சனை கிடையாது. கர்மக்காரகன் இல்லைங்களா, அதனால இருக்கலாம். இப்போ தனுசு லக்னக்காரங்களுக்கும் பத்தாம் இடத்துல போய் செவ்வாய் திக்பலம் பெற்றிருக்காரு. இங்க ஏதாவது ஒரு விதத்துல இந்த மாதிரி பார் இந்த மாதிரி அமைப்புல இருந்தா இந்த தனுசு லக்னக்காரங்களுக்கும் கண்டிப்பா, அதாவது இரண்டாம் இடத்துல சூரியனோ ஆறாம் இடத்துல சனி குரு அல்லது செவ்வாய் பத்தாம் இடத்துல இந்த மாதிரி அமைப்புல கிரக அமைப்பு இருந்தாலும் இந்த பாவத்துல இத இந்த மாதிரி அமைப்புல ஏதாவது ஒரு விதத்துல உங்க ஜாதகத்துல இருந்தாலும் இந்த திசா புத்தி காலங்கள்ல கண்டிப்பா அரசு வேலை கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு உண்டு அப்படின்னு நம்ம எடுத்துக்கலாம். நான் எதுக்கு இந்த கிரகங்களை மாத்தி மாத்தி உட்கார வச்சு காட்டுறேன்னா, அவங்களுக்கு ஏதாவது கிரகங்கள் வந்து மாறி மாறி தான் இருக்கும் இல்லைங்களா? அதனால ஏதாவது ஒரு விதத்துல அந்த இரண்டாம் இடத்துக்கோ ஆறாம் இடத்துக்கோ பத்தாம் இடத்துக்கோ எப்படியாவது உங்க சம்பந்தம் இருக்கணுங்க. நான் இப்போ போட்டு தான் காட்டுறேன். அல்லது இந்த வீட்டை பார்த்தாலும் சரிங்க, ஆனா அவங்க பாதிக்கப்பட்டு பார்க்கக்கூடாது, அது மெயினா. இப்போ நான் இங்க இரண்டாம் இடத்துல ஆறாம் இடத்துல பத்தாம் இடத்துல வந்து இந்த ராஜ கிரகங்கள் போய் உக்கா போட்டு அவங்க உக்காந்துருக்க மாதிரி நான் போட்டு காட்டினேன் இல்லைங்களா? அல்லது அந்த இடத்த பார்த்தாலும் அவங்க வந்து பாதிக்கப்படாமல் இருக்கணும். சரிங்களா? பாதிப்புனா என்ன? நீச்சம் பெற்றோ வக்ரம் பெற்றோ பாவ கிரகங்களோட சம்மந்தப்பட்டோ பார்க்க பார்த்தாம கொஞ்சம் பாதிப்பு கொடுக்கும். அது கொஞ்சம் கஷ்டப்படுத்தி அப்புறம் அவங்களுக்கு வேலை கிடைக்கிற மாதிரி இருக்கும். இல்லை அவங்க நல்ல அமைப்புல அந்த ஸ்தானாதிபதிகளும் நல்ல அமைப்புல இருக்காங்க, எந்த விதத்திலும் பாதிக்கப்படாமல் இருக்காங்க. இரண்டாம் இடம் ஆறாம் இடம் பத்தாம் இடம்லாம் நல்லா வலுத்து இருக்கு, நல்லா எந்த பிரச்சனையும் இல்லை, இந்த கிரகங்கள் இந்த அமைப்புல இருக்கு அப்படின்னா அந்த தசாபுக்தி நடக்குதுன்னா கண்டிப்பா இந்த லக்னக்காரங்களுக்கும் மெயினா டக்குன்னு கிடைக்கும். அடுத்தது மேசம். இந்த லக்னம் தான் கிரகங்கள் இருந்தால் டக்குன்னு இவங்களுக்கு வேலை கிடைக்கும்.
இரண்டு ஆறு பத்து. ம் இந்த லக்னக்காரங்களுக்கும் இந்த மாதிரி கிரக அமைப்பில் அந்த ஜாதகர் இருந்தானா கண்டிப்பாக வேலை இந்த லக்னக்காரங்களுக்கும் மெயினாக கிடைக்கும். அதாவது நான் சொன்னது லக்னம் என்னென்ன அப்படின்னு எடுத்துக்கிட்டா கடக லக்னம், சிம்ம லக்னம், மேஷ லக்னம், தனுசு லக்னம். இந்த லக்னக்காரங்களுக்கு இரண்டு ஆறு பத்தாம் இடங்கள்ல இந்த ராஜகிரகங்கள் நான் போட்ட அமைப்பில் இருந்தாலும் அல்லது பார் பாதிக்கப்படாமல் பார்த்தாலும் அந்த அவங்களுக்கு வந்து கண்டிப்பாக அந்த திசா புத்தி காலங்களில் கவர்மெண்ட் ஜாப் கிடைக்கும் அப்படின்னு எடுத்துக்கலாம். சரிங்களா? மெயினாக பத்தாம் இடம் நல்ல அமைப்பில் இருக்கணுங்க. பத்தாம் அதிபதியும் எந்த விதத்திலையும் பாதிக்கப்படாமல் இருக்கணும். ப பத்தாம் அதிபதி தர்ம கர்மாதிபதி யோக அமைப்பில் இருந்தாலும் நல்ல யோக அமைப்பு. அந்த காலகட்டங்களிலும் அவங்களுக்கு திசாபுக்தி காலகட்டங்களில் கண்டிப்பாக கவர்மெண்ட் வேலை கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு உண்டு அப்படின்னு நம்ம எடுத்துக்கலாம். சரிங்களா? இதுதாங்க இந்த கர்ம திருகோண ஸ்தானத்தில் வந்து இந்த ராஜகிரகங்கள் வந்து சம்மந்தப்பட்டு மெயினாக இருக்கணுங்க. அவங்க ராஜ அவங்க ஜாதகத்தில் வந்து இந்த ராஜகிரகங்கள் இந்த இரண்டு ஆறு பத்தாம் இடத்தோட சம்பந்தம் பெற்று அவங்களுக்கு திசாபுக்தி அந்த டைம்ல நடந்துச்சுன்னா, அது யோகமான அமைப்பில் இருந்துச்சுன்னா கண்டிப்பாக அவங்களுக்கு அந்த முய அந்த டைம்ல முயற்சி பண்ணுறாங்க இல்லைங்களா, கவர்மெண்ட் வேலை கிடைக்கணும்னு அதிகமாக முயற்சி பண்ணுறாங்களா, அந்த காலகட்டங்களில் இந்த திசாபுக்தி வருதான்னு பார்த்துங்க. மெயினாக வருது அப்படின்னா தாராளமாக நீங்கள் முயற்சி பண்ணுங்க, உங்களுக்கு கவர்மெண்ட் வேலை கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு அதிகமாக இருக்குன்னு அவங்கள நம்ம சொல்லலாம். சரிங்களா? இந்த அமைப்பு கிரக அமைப்பு இல்லை அப்படின்னா அவங்ககிட்ட நம்ம சொல்ல இந்த கிரக அமைப்பு இல்லை, இந்த திசா அமைப்பும் அவங்களுக்கு ஒத்து வளைக்காம இருக்கு அப்படின்னா இப்போ இப்போ இந்த லக்னத்துக்குலாம் நான் போட்டு காட்டேன். சரிங்களா? இந்த அமைப்பில் இருந்தா இப்போ மற்ற லக்னத்துக்குன்னு அப்படின்னு எடுத்துக்கிட்டா நான் இப்போ சொன்ன மாதிரி இந்த லக்னத்துக்கு டக்குன்னு கிடைக்கும் முயற்சி பண்ணால். இந்த லக்னம் எதுக்கு போட்டு காட்டினேன்னா இந்த லக்னம் நாலு லக்னக்காரங்களுக்கு வேலை இந்த கிரக அமைப்பு இருந்தால் டக்குன்னு அதிகமாக முயற்சி பண்ண வேண்டாம். திடீர்னு போனப்பா எங்கள் எங்கள் வீட்டுக்காரம்மா சொன்னாங்க, என் ஃப்ரெண்டு சொன்னாங்க, எதுக்கும் போட்டு எழுதி போட்டு பார்க்கலாம் கவர்மெண்ட் வேலை கிடைக்குதான்னு, வந்தால் வரட்டும், வரலன்னா நான் வேற வேலைக்கு போகிறேன் அப்படின்னு அசால்ட்டாக இருந்து எழுதிட்டு வராங்க பார்த்தீங்களா கவர்மெண்ட் ஜாப்க்கு, டக்குன்னு அவங்களுக்கு வேலை கிடைச்சிரும். அப்புறம் அவங்க சொல்லுவாங்க, நாங்களே எதிர்பார்க்கலாங்க எங்களுக்கு கவர்மெண்ட் வேலை கிடைச்சிருச்சின்னு சொல்லி எதிர்பார்க்காம கிடைக்குது பார்த்தீங்களா. அந்த மாதிரி அவங்களுக்கு கிடைக்குதுன்னா இந்த லக்னக்காரங்களுக்கு இந்த மாதிரி இருந்து கிரக அமைப்பு இருந்து அவங்களுக்கு அந்த காலகட்டங்களில் திசா புக்திகள் ஒத்தளிச்சு அவங்களுக்கு எதிர்பார்க்காம அவங்க அசால்ட்டாக போய் ப பரி எது பரிச்சு எழுதிட்டு வருவாங்க, அவங்களுக்கு கவர்மெண்ட் வேலை கிடைச்சிடும். இல்லை வேற ஏதாவது கவர்மெண்ட் சம்மந்தப்பட்ட வேலை கிடைச்சிடும் உங்களுக்கு. சரிங்களா? இந்த மாதிரி கிடைக்குதுன்னா இந்த லக்னக்காரங்களுக்கு மெயினாக கிடைக்கும் அப்படின்னு எடுத்துக்கலாம். மற்ற லக்னத்துக்குன்னு எடுத்துக்கிட்டா இந்த ராஜ கிரகங்கள் இந்த கர்ம திருகோணஸ்தானமான இரண்டு ஆறு பத்தாம் இடத்தோட சம்மந்தப்படுறாங்களான்னு பார்த்துக்கோங்க. சம்மந்தப்பட்டு அல்லது அந்த லக்ன சுபர்களோட சம்மந்தப்பட்டு திசைகள் நடந்தாலும் அந்த கிரகங்கள் வந்து எந்த விதத்துலையும் பாதிக்கப்படாமல் இருக்கான்னு பார்த்துக்கோங்க. மெயினாக நாலு கிரகங்களும் பாதிக்கப்படாமல் அமைப்பில் இருக்கான்னு பார்த்துக்கோங்க. பாதிக்கப்படாமல் அமைப்பில் இருந்துச்சுன்னா கண்டிப்பாக அவங்களுக்கு கவர்மெண்ட் வேலை கிடைக்கும். அந்த திசாபுக்தி காலங்கள்ல அப்படி எடுத்துக்கலாம். சரிங்களா? இப்போ வந்து இதுதாங்க கவர்மெண்ட் வேலை கிடைக்கணும்னா இதுதான் சம்பந்தம் அப்படின்னு. இன்னும் கூட திசா, அதாவது திசை புக்திகள், அதாவது இந்தந்த திசைக்கு இந்தந்த லக்னத்துக்குன்னு இருக்குங்க. அது நான் இன்னொரு பதிவாக போடுறேன். சரிங்களா? இதே நேரம் பத்தாத காரணத்தினால இப்போ நான் இப்போ கிரகத்தை மட்டும் போட்டு காட்டுறேன். இன்னும் திசைகள்லாம் இருக்குது. சரிங்களா? அது இன்னொரு பதிவாக நான் போடுறேன். சரிங்களா? நன்றி, வணக்கம்.